அதுவரை சராசரியான மனித வாழ்க்கை வாழ்ந்து வந்த மகாத்மா காந்தியின் வாழ்க்கையை அரிச்சந்திரனின் கதை மாற்றி அமைத்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அன்றிலிருந்து என்ன கஷ்டம் வந்தாலும் பொய் சொன்னதில்லைன்னு சொல்லுவாங்க. காந்தியடிகள் மனசு மாறினதற்கு காரணமான அரிச்சந்திரன் உண்மையிலேயே பொய் சொன்னதில்லையா? அரிச்சந்திரனும் குறிப்பிட்ட காலம் வரை சராசரி மனித வாழ்க்கையை வாழ்ந்தார்னு சொன்னா ஏற்பது கஷ்டம்தான். எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனை வரும். அன்றிலிருந்து அவங்க வாழ்க்கை முறையே மாறி போய்விடும். அரிச்சந்திரனின் வாழ்க்கையை புரட்டி போட்ட திருப்பு முனையை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நமக்கு ஒருத்தவங்க பிடிச்சு போயிட்டா அவங்க புராணம் தான் பேசுவோம். எல்லார்கிட்டையும் அவங்கள பத்தி ஆகோ ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருப்போம். அது மாதிரிதான் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரர்கிட்ட என் சீடனான அரிச்சந்திரன் உண்மையையே பேசுபவன், ஒரு பொய் கூட கூறாதவன்னு பெருமையா சொன்னாரு. வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எப்பவுமே ஆகாது. இருவருக்குள் போட்டி அதிகம். அதனால் நான் அரிச்சந்திரனை பொய் பேச வைக்கிறேன், அப்படி இல்லைனா என் தவ வலிமையை இழக்கிறேன்னு சவால் விட்டாரு விஸ்வாமித்திரன். அரிச்சந்திரனின் அரண்மனைக்கு வந்த விஸ்வாமித்திரர் பெரிய காட்டு பன்றியாய் அரக்கனை தன்னோட தவ வலிமையினால மாற்றி அரிச்சந்திரனின் அரண்மனை நந்தவனத்திற்குள் அனுப்பினார். அந்த காட்டு பன்றி செடியெல்லாம் பிடுங்கி போட்டு மரத்தை உலுக்கி நந்தவனத்தை பாழ்படுத்தியது. அங்கிருந்த காவல் காக்கும் வீரர்கள் எத்தனை முயற்சி செய்தும் காட்டு பன்றியோட அட்டகாசத்தை அடக்க முடியவில்லை. இந்த செய்தி அரிச்சந்திரனுக்கு போச்சு. வில்லம்பினை ஏந்தி ஓடோடி வந்த அரிச்சந்திரன் காட்டுப்பன்றியை துரத்த ஆரம்பிக்க காட்டுப்பன்றி அரண்மனையை விட்டு வெளியே அதை துரத்தியபடியே வந்த அரிச்சந்திரன் அரண்மனையை விட்டு வெகு தூரம் வந்துவிட்டான். காட்டுப்பன்றி காட்டிற்குள் ஓடி மறைந்தது. அரிச்சந்திரன் களைப்புற்றான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு பக்கத்துல இருந்த சுனை நீரை குடிச்சிட்டு அருகில் இருந்த பாறை மேல படுத்து தூங்கிட்டாப்ல. அங்க வந்த வயசான பிராமணர் ஒருத்தர் அரிச்சந்திரன் கிட்ட பேச்சு கொடுத்தாரு. அரிச்சந்திரன் தான் இந்த நாட்டின் அரசன் என தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். தனக்கு தெரிந்த மன்னனுக்காக தர்ம சாஸ்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். இந்த அத்துவான காட்டில் இப்படி ஒரு ஞானியா என வியந்தபடியே அவரை பற்றி மேலும் விசாரித்தான். பிராமணரும் தன்னை பற்றி சொல்லி தனக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் அவனுக்கு கல்யாண வயது வந்தும் கல்யாணம் முடிக்கவில்லை என்றும், காரணம் திருமணத்திற்கு தேவையானவற்றை வாங்க தன்னிடம் பணம் இல்லைன்னும் பிராமணர் அரிச்சந்திரன் கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாரு. நாளை அரசவை வாருங்கள், உங்கள் மகன் திருமணத்திற்கு தேவையானதை தருகிறேன் என சொல்லிவிட்டு அரண்மனைக்கு வந்துவிட்டான். மறுநாள் அரசவைக்கு வந்த பிராமணர் தனக்கு அரிச்சந்திரன் அளித்த வாக்கினை நினைவுபடுத்தினார். உங்கள் மகன் திருமணத்திற்கு தேவையானது என்ன என கேட்க, எனக்கு உன் நாடு உன் அரண்மனை எல்லாம் வேண்டும் என பிராமணர் கேட்க, அரிச்சந்திரன் சற்றும் தயங்காமல் அவர் கேட்டதை எல்லாம் தானம் அளித்து விட்டார். அந்த பிராமணர் வேறு யாரும் இல்லை, விஸ்வாமித்திரர் தான். தானம் பெற்ற பின் அவர் அரிச்சந்திரனிடம், மன்னா, நீ சொன்னபடி நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டாய். ஆனால் தானம் அளித்த பின் தட்சணை கொடுக்க வேண்டுமே, அதையும் கொடு என்றார். தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் கொடுத்துவிட்ட அரிச்சந்திரனிடம் கொடுப்பதற்கென ஒற்றை நயா பைசா இல்லை. ஆனாலும் அவர் கேட்கும் தட்சணையை கொடுப்பதாகவும் ஆனால் அதற்கு சிறிது அவகாசம் கொடுக்கும்படியும் வேண்டினார். தன் மனைவி சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் அழைத்து கொண்டு புண்ணிய நகரான காசிக்கு வந்தான். அங்கு வந்த விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனிடம், ஏன் இவ்வளவு சிரமப்படுகிறாய்? தட்சணை கொடுக்க இயலாது என சொல்லி இருக்கலாமே என விஸ்வாமித்திரர் கேட்க, அதற்கு அவன், நான் சொன்ன சொல் தவறாதவன், எப்பாடுபட்டாவது தங்களுக்கு தட்சணை கொடுத்து விடுகிறேன் பதில் சொன்னான். ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட மனைவியையும் மகனையும் அடிமைகளாக விற்றும் தன்னையே ஒரு மயான அதிகாரியிடம் விற்றும் அந்த பணத்தை விஸ்வாமித்திரருக்கு தட்சணையாக கொடுத்தான். ராஜ குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்த அரிச்சந்திரனின் மனைவியும் மகனும் அந்த செல்வந்தரின் வீட்டு வேலைகளை செய்ய ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அரிச்சந்திரனோ மயானத்தை காவல் காப்பதும் அங்கு எடுத்து வரப்படும் பிணங்களை எரிப்பதும் பிணங்களை எரிக்க கட்டணம் வசூலிப்பதும் தனக்கிடப்பட்ட வேலைகளை செய்து வந்தான். ஒரு நாள் லோகிதாசன் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது பாம்பு கடித்து இறந்து விட்டான். துக்கம் தாங்காமல் அரிச்சந்திரனின் மனைவி சந்திரமதி இறந்து போன தன் மகனின் உடலை எரிக்க மயானத்திற்கு கொண்டு சென்றாள். அங்கு காவல் காத்து கொண்டிருந்த அரிச்சந்திரன் அவளிடம் பிணத்தை எரிக்க பணம் கேட்டான். தன்னிடம் பணம் இல்லைன்னு சொல்லி சந்திரமதி அழுதாள். உன் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யத்தை கழட்டி கொடு என்றான் அரிச்சந்திரன். சந்திரமதி பிறக்கும் போதே தாலியுடன் பிறந்தாள். அதை கண்டு திடுக்கிட்ட அவளது பெற்றோர், சந்திரமதியின் கணவனுக்கு மட்டுமே அந்த தாலி தெரியும், அதனால் அவளது விவாகத்தில் எந்த ஒரு வில்லங்கமும் வராது என அசரீரி ஒலித்தது. அதன்படி யார் கண்ணிலும் அந்த தாலி தென்பட்டதில்லை. சந்திரமதியின் சுயம்பரத்தின் போதுதான் அந்த தாலி அரிச்சந்திரனின் கண்களில் பட்டது. அசரீரி சொன்னது போல சந்திரமதியின் கணவன் அரிச்சந்திரன் என அவருக்கே கட்டி வைத்தனர். அதன் பின்னரும் அரிச்சந்திரன் தவிர யார் கண்ணுக்கும் அந்த தாலி தென்படவில்லை. இப்போது எதிரில் இருப்பவனுக்கு தாலி தெரிகிறது என்றால் அவர்தான் அரிச்சந்திரன் தன் கணவன் என்று உணர்ந்து தான் யார் எனவும் இறந்தது தங்கள் மகன் எனவும் சொல்லி சந்திரமதி அழுதாள். அப்போதுதான் எதிரில் இருப்பது தன் மனைவி என்றும் இறந்தது தன் மகன் என்பதையும் உணர்ந்தான் அரிச்சந்திரன். தன் கடமையிலிருந்து தவறாமல் வாய்க்கரிசிக்காக படி அரிசியும் எரிக்க கட்டணத்தையும் கொடுத்தால்தான் லோகிதாசனின் இறுதிச் சடங்கு நடக்கும் என உறுதியாய் கூறினான். சந்திரமதி ஊருக்குள் சென்று படாத பாடுபட்டு அரிசியும் பணமும் கொண்டு வந்தாள். அதை பெற்றுக்கொண்ட அரிச்சந்திரன் சுடுகாட்டு அதிகாரியிடம் கொடுத்துவிட்டு லோகிதாசனை எரித்தான். லோகிதாசனை எரிக்கும் நெருப்பிலேயே விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்வது என்று இருவரும் முடிவு செய்து சந்திரமதியும் அரிச்சந்திரனும் நெருப்பில் இறங்கினர். அப்போது மின்னலுடன் கூடிய பேரிடி கேட்டது. மறுகணமே லோகிதாசன் உயிர் பெற்றெழுந்தான். அப்போது விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், இந்திரன் முதலான தேவ அரிச்சந்திரா, பொய் பேசுவதில்லை என்ற உன் கொள்கையை சோதிக்கவே நான் உன் நாட்டை வாங்கினேன். உன் கொள்கையை உறுதியுடன் பின்பற்றினாய். உன் வாழ்வில் மிகுந்த சோதனைகளை சந்தித்த போதும் அதனை நீ கைவிடவில்லை. உன் புகழ் இவ்வுலகில் என்றென்றும் ஓங்கி நிற்கும் என்று வாழ்த்தி அவன் நாட்டை அவனிடமே ஒப்படைத்தார். இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இனி வருகின்ற பதிவு அரிச்சந்திரன் மாறினது எப்படின்றத பத்தினது. ராமர் பிறந்த அதே சூரிய வம்சத்தில் பதினைந்தாவதாக, அதாவது ராமருக்கு முன்னாடியே பிறந்தவர் தான் இந்த அரிச்சந்திரன். ராமர் முப்பதாவதாக பிறந்தவராம். சுயம்பரத்துல சந்திரமதியை திருமணம் முடித்த பின் அரிச்சந்திரனுக்கு பின் நாடால வாரிசு உண்டா? ராஜகுரு சொல்லியபடியே வருண பகவானை நோக்கி கடும் தவம் செய்கிறான் அரிச்சந்திரன். அவனின் தவத்தின் பலனை தர முடிவு செய்த அரிச்சந்திரன் முன் வருண பகவான் தோன்றி, உனக்கு பிள்ளை வரம் தருகிறேன், ஆனால் உன் முதல் குழந்தையை என் யாகத்திற்கு பலி கொடுக்க வேண்டும் என சொல்ல, குழந்தை இல்லை என்ற கேலி பேச்சுக்கு இது எவ்வளவோ மேல் என எண்ணிய அரிச்சந்திரன் வருண பகவானின் நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டான். சந்திரமதி கருவுற்றாள். லோகிதாசன் பிறந்தான். குழந்தையின் அழகில் மயங்கியும் புத்திர பாசத்தாலும் அரிச்சந்திரன் கொடுத்த வாக்கை மறந்தான். வாக்களித்தவர் மறந்திடலாம், ஆனால் நிபந்தனை விதித்தவர் மறப்பாரா? வருண பகவான் ஓடோடி வந்தார். பிள்ளை பிறந்த தீட்டு கூட கழியவில்லை. இப்போது எப்படி பலி கொடுப்பது என அரிச்சந்திரன் கேட்க, அவன் கேள்வியில் இருந்த நியாயம் வருண பகவானை திருப்பி அனுப்பியது. தீட்டு கழிக்கப்பட்டது. ஒரு மாதம் கழிந்து வருண பகவான் வந்தார். குழந்தை பால் குடிக்கிறது. குழந்தை இல்லாவிட்டால் சந்திரமதிக்கு பால் கட்டி கொண்டு அவஸ்தைப்படுவாள் என்று தயங்க, ஒரு தாயை ஏன் தவிக்க விட வேண்டும் என்று வருண பகவான் சென்று விட்டார். ஒரு வருடம் கழிந்து வருண பகவான் வர, ஐயா, பிள்ளைக்கு காது கூட குத்தவில்லை. மனிதனாய் பிறந்தவனுக்கு காது குத்த வேண்டும், இல்லாவிட்டால் அவனுக்கு சொர்க்கத்தின் வாசல் கதவு திறக்காது. அது நீங்கள் அறியாததா என்றான். வருண பகவான் திரும்பி சென்றான். இப்படியே பதினோரு வருடங்கள் ஓடியது. கடும் கோபம் கொண்ட வருண பகவான் சாபம் விட அரிச்சந்திரன் அளித்த வாக்கு லோகிதாசனுக்கு தெரிய வர, எப்படியும் தன்னை யாகத்திற்கு பலி கொடுத்து விடுவார்கள் என எண்ணி அரண்மனையை விட்டு ஓடி போனான். எந்த பிள்ளைக்காக வருண பகவானை அலைக்கழித்தானோ அந்த பிள்ளை இல்லாமல் மிகுந்த துன்பம் அனுபவித்தான். தன் மகனை காணாமல் பித்து பிடித்தாற் போல் காடு மேடு எல்லாம் அலைந்து மகனை தேடினான். குருகுல வசிஷ்டரின் அருளால் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்றதோடு அன்றிலிருந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன், பொய் சொல்ல மாட்டேன் என உறுதி கொள்வதோடு வாழ்ந்து காட்டி பொய் பேசாதவன் என்ற நல்ல பேரையும். இத்தோடு இந்த பதிவை முடிச்சுக்கலாம்னு நினைச்சா இன்றைய பிள்ளைங்க கிட்ட இந்த கதையை சொன்னா பல கேள்விகள் கேட்கும். அரசன் என்பவன் தன்னிச்சையாய் முடிவெடுக்க முடியாது. மந்திரிமார்களை கலந்துதான் முடிவெடுக்கணும். மந்திரிங்க மக்கள் கிட்ட அரிச்சந்திரன் கேட்டானா, அதே போல குடும்ப தலைவனும் தன்னிச்சையாய் முடிவெடுக்க முடியாது. பொண்டாட்டி பிள்ளைங்க கிட்ட நாட கொடு, இன்னைக்கு மாதிரி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல, அதனால கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுக்கலாம். நாட்டை கொடுத்தாச்சு, கையில நயா பைசா இல்ல, அப்படி இருக்கு காணிக்கை காசு கேட்கும் போது என்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லலாமே, அது உண்மையும் கூட. அந்த உண்மையை சொல்லி இருக்கலாமே. ஓ, அப்படி சொல்லி இருந்தால் அரிச்சந்திரன் கதையே வந்திருக்காதோ? பொண்டாட்டி பிள்ளைகளோட சேர்ந்து வேலை செஞ்சு காணிக்க கொடுத்திருக்கலாமே, அதை விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களை ஏன் விற்கணும்? அப்படி விற்க அவங்க என்ன வீட்டுல இருக்கக்கூடிய சட்டி பானையா? தர்ம நெறி தவறக்கூடாதுன்னு முடிவெடுத்த அரிச்சந்திரனுக்கு பொண்டாட்டி பிள்ளைய எந்த சூழ்நிலையும் கைவிடக்கூடாதுன்ற தர்ம சாஸ்திரம் தெரியாம போனது ஏன்? அரிச்சந்திரனின் கதை முழுக்க சுயநலத்தை காக்க அரிச்சந்திரன் போராடியதைத்தான் எடுத்துக்காட்டுது. இதில் பொதுநலம் ஏதும் இல்லை. நாட்டை இன்னொருத்தன் கிட்ட கொடுக்கிறோமே, நாட்டு மக்கள் கதி என்ன, நாட்டின் பாதுகாப்பு எப்படின்னு யோசிக்கல. பொண்டாட்டியை இன்னொருத்தங்கிட்ட விற்கிறோமே, அவளுக்கு பாதுகாப்பு என்ன, பிள்ளையின் எதிர்காலம் என்னன்னு எதுவுமே யோசிக்கல. தன்னோட ஈகோவை காப்பாத்திக்க செய்யக்கூடாத காரியத்தை எல்லாம் செஞ்சுட்டு நான் வாக்க காப்பாத்திட்டேன், போய் பேசவே இல்லைன்னு பெருமைப்படுவது இல்லையா? இதுக்கு அந்த பிராமணர்கிட்ட நான் திருமணத்தை நடத்த தேவையானதை கொடுக்கறேன்னு தான் சொன்னேனே தவிர நாட்டை கொடுக்கறேன்னு சொல்லலைன்னு ஓங்கி உண்மையை பேசி வாதிட்டு இருக்கலாம். ஏன்னா நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பு இல்லைன்னு நாயகன் படத்துல கமலும், பிறருக்கு நல்லது நடக்கணும்னா பொய் சொல்லலாம்னு திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அதனால அடுத்தவங்களை பாதிக்கும்னா கொடுத்த வாக்க மீறுறதுல தப்பு கிடையாது.